Hello, uh, good afternoon. This is Doctor Ramanathan Archuna කතා කරන්නේ. ඩොක්ටර් ඉන්දිමා වීරකෝන් නේද කතා කරන්නේ?
ආ අර්ජුනා. Yes, yes, I'm Indima, yes. ඔව්.
Uh, uh, කතා කරන්න පුළුවන්ද මැඩම් මේ වෙලාවට?
மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் ஜேவிபி கட்சியோட டீல் கதைச்சிட்டார். தமிழ் மக்களோட உரிமைகளை கொண்டு போய் வித்துட்டார். தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தான் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் ஜேவிபியோட டீல் பேசி தமிழ் மக்களுடைய அடிப்படை உரிமைகளை கொண்டு போய் வித்துட்டார். மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய உண்மையான முகம் வந்து வெளுத்துட்டுது, அவருடைய சாயம் வந்து வெளுத்துட்டுது, அவர் வந்து அம்பலப்பட்டு போனார். அடுத்த கட்டமாக என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாமல் அவர் இப்போ வந்து முழிச்சு கொண்டு நிற்கிறார். இப்படியெல்லாம் வந்து நான் சொல்லல, கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக ஃபேஸ்புக்கை திறந்தாலும் சரிதான், யூடியூப்பை திறந்தாலும் சரிதான், ஒரே இதுதான் கதையாக இருக்குது. அதாவது வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஜேவிபி கட்சியோட டீலுக்கு போயிட்டாருன்னு சொல்லி இது ஒரு பக்கம். இங்கால இன்னும் ஒரு பக்கம் பார்த்தா மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை ஆதரித்து பதிவு போடுற நான், தமிழடியானாகிய நான் இதை பற்றி வாயே துறக்கல. எனவே வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் அம்பலப்பட்டு போனதால எனக்கும் இதில் என்ன சொல்றேன்னே தெரியல, சொல்றதுக்கு எந்த விதமான கருத்தும் இல்லை, அதனால தான் நான் வாயை மூடிக்கொண்டு பேசாமல் இருக்கிறேன்னு என்று சொல்லி இன்னும் ஒரு சில ஆட்கள் வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டோம். என்னட்ட வந்து தொடர்ச்சியாக கேட்க ஆரம்பிச்சிட்டோம், ஏன் இதை பற்றி கதைக்காமல் இருக்கிறீங்கள், ஏன் இதை பற்றி கதைக்காமல் இருக்கிறீங்கள், இதை பற்றி ஒரு பதிவு போடுங்கன்னு சொல்லி. ஏன் நான் கதைக்காமல் இருந்தேன்னு சொன்னால், ஏன் நான் பதிவு போடாமல் இருந்தேன்னு சொன்னால், இதில் கதைக்கிறதுக்கோ இதை பற்றி பதிவு போடுறதுக்கோ எதுவுமே இருக்கிற மாதிரியே எனக்கு தெரியவே இல்லை. ஏன் என்று சொல்லி விரிவாக விளக்கமாக அந்த டீல் எதை பற்றினது, அந்த டீலில் உள்ள பிரச்சனைகள் என்ன, நானே இதை பற்றி பெருசாக கணக்கெடுக்கல, இந்த மாதிரியான எல்லா கேள்விகளுக்கும் இந்த காணொலியில் வந்து பதில் சொல்ல போகிறேன். காணொலிக்குள் போகலாம் வாங்க. முதல்ல வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் யாழ்ப்பாணத்தில் சாவச்சேரியில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முதலே சொல்லிட்டார். அப்பவே சொல்லிட்டார், ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும்போது நாங்கள் ஒவ்வொரு கட்சியோடையும் பேச்சுவார்த்தை நடத்துவோம், அவர்கள்ட்ட போயிட்டு தமிழ் மக்களின் உரிமைகளை பற்றி சொல்லுவோம், தமிழ் மக்களுக்கு சரியான தீர்வை எந்த கட்சி முன்வைக்குதோ, எந்த கட்சி ஆக்கபூர்வமாக சிந்திச்சு சரியான கருத்துக்களை முன்வைக்குதோ அவர்களோட நாங்கள் ஒரு உடன்படிக்கைக்கு போகலாம், அவர்களை நாங்கள் ஆதரிக்கிறதை பற்றி சிந்திக்கலாம் என்று சொல்லி ஒன்றரை மாசத்துக்கு முதலே யாழ்ப்பாணத்தில் சாவச்சேரியில் வச்சு சொல்லிட்டார் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டம் கட்டமாக ஒவ்வொரு கட்சியோடையும் தொடர்புகளை ஏற்படுத்தி தொடர்ந்து கதைச்சு கொண்டு வந்தவர். அதில் ஒரு கட்டமாக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் சஜித் பிரேமதாசா அவர்களை சந்திச்சு அவரோட ஒரு செல்ஃபி எடுத்து அதையும் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தவர். இன்றைக்கு வந்து சஜித் பிரேமதாசா அவர்களை சந்திச்சு நான் கதைச்சு நான் சொல்லி, அதுக்கு முதல் வந்து சஜித் பிரேமதாசா அவர்களுக்கும் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கும் இடையில வந்து ஒரு இணைப்பு பாலத்தை ஏற்படுத்துறதுக்கு சஜித் பிரேமதாசா அவர்களுடைய வடக்கு கிழக்குக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய உமா சந்திரா பிரகாஷ் அவ வந்து கடுமையாக முயற்சி எடுத்ததாகவும் அது சம்பந்தமாக நிறைய குரல் பதிவெல்லாம் வந்தது. நிறைய தரம் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு ஃபோன் பண்ணி அவர் ஆன்சர் பண்ணலன்னு சொல்லி அந்த குரல் பதிவு எல்லாமே வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்கள். எனவே வந்து சிங்கள கட்சிகளுடைய தரப்பில் இருந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து அணுகப்பட்டது. மருத்துவர் அர்ச்சுனா அவர்களும் மக்களுக்கு சொன்ன மாதிரி தானும் அணுகினவர். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு கட்சியோடையும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும், ஒரு விதமான ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வரணும், அப்போ தான் எங்களுடைய மக்களுக்கான உரிமைகளை வந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி. அப்போ வந்து சொல்லாத ஒன்றை அவர் செய்யலை. தன்னுடைய இஷ்டத்துக்கு திடீரென்று போயிட்டு ஜேவிபிக்கு ஃபோன் பண்ணி அவர் கதைக்கவும் இல்லை. அவர் ஏற்கனவே ஒன்றரை மாதத்துக்கு முதல் சொன்னதை தான் இப்போ கட்டம் கட்டமாக ஆரம்பிக்கிறார். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் சாவச்சேரியில் வச்சு சொல்லி போட்டு சாவச்சேரியிலிருந்து பிறகு பெரதனியாக்கு போயிட்டு பிறகு பெரதனியாலேருந்து திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு வந்து பிறகு கொழும்புக்கு போய் அதுக்கு பிறகுதான் மன்னாருக்கு போய் மன்னாரில் வச்சு தான் இந்த உரையாடல் நடக்குது. எனவே வந்து சொல்லி ஒரு ஒரு மாதம் கழிச்சு தான் இந்த பேச்சுவார்த்தைக்கே அவர் போறார். எனவே அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களை சந்தித்து கலந்துரையாடினவர் இன்றைக்கு வந்து ஜேவிபி கட்சியோட கதைக்கிறார். நாளைக்கு வந்து ரணில் கட்சியோட கதைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு கட்சிகளோடையும் கதைச்சா தானே ஒரு முடிவுக்கு வர முடியும். அந்தந்த கட்சிகளை சந்திச்சு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொன்னா தானே அதுக்கு ஒரு தீர்வு காண முடியும். அவர்களும் இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு என்ன விதமான ஒரு சிந்தனையில் இருக்கணும் என்று சொல்லி ஒரு முடிவு காண முடியும். எனவே வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் டீல் பேச போனதில் எந்த விதமான பிழையும் இல்லை. இது முதலாவது. ரெண்டாவது வந்து டீல் கதைக்க போயிட்டார் டீல் கதைக்க போயிட்டார் எனவே வந்து ஜேவிபிட்ட இருந்து காசு வாங்க போறார் காசு வாங்க போறார் என்று சொல்லி அடுத்த பிரச்சாரம். ஜேவிபி என்ன ஆசிய அபிவிருத்தி வங்கியா மருத்துவர் அர்ச்சனா அவர்களுக்கு வந்து காசு கொடுக்கறதுக்கு? அவங்கள்ட்டே காசு இருக்குமோ தெரியாது. அவங்களே வந்து இந்த வெளிநாடுகளில் வந்து கூட்டம் வச்சு இங்கே இருக்கிற சிங்களாக்கள்கிட்ட காசுகளை கலெக்ட் பண்ணி அந்த மாதிரி தான் அவங்களோட கட்சியை ஓட்டி கொண்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் காசு வாங்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு பின்னால் இருக்கிற புலம்பெயர் தமிழ் மக்கள் இருக்கணும் தானே, இவையில் அள்ளி கொடுத்தாலே மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு ஏழு ஏழு தலைமுறைக்கு தேவையான காசு வந்து சேர்ந்துடும். எனவே புலம்பெயர் தமிழ் மக்கள்கிட்ட நிறைய காசு கொட்டி கிடக்கா அல்லது ஜேவிபி கட்சிகிட்ட காசு கொட்டி கிடக்கான்றது ஒரு சின்ன பிள்ளைக்கே தெரியும். எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு காசு தேவை இருந்தா சிம்பிளா வந்து புலம்பெயர் மக்களை பார்த்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் காசு போடுங்கண்டா நாங்கள் போட போறோம், அவ்வளவுதான். இதுல என்ன கிடக்குது? இதுக்கு போய் ஜேவிபியில ஃபோன் பண்ணி சிங்களத்தில் கதைக்கணுன்ற அவசியம் இருக்கா? இல்லவே இல்லை. எனவே காசுக்காக வந்து தமிழ் மக்களுடைய உரிமைகளை கொண்டு போய் வித்து போட்டார் வித்து போட்டார் என்று சொல்றதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. இது ரெண்டாவது. மூன்றாவது வந்து அந்த பேச்சுவார்த்தை நடக்கக்குள்ள அந்த பெண்ணோட இந்திமான்னு சொல்லப்படுற அந்த மருத்துவ பெண்ணோட வந்து பேச்சுவார்த்தை நடத்தைக்குள்ள அந்த ஃபோனில் கதைக்கக்குள்ள வந்து என்ன சொன்னவர்? எனக்கு வந்து ஒரு கார் வாங்கி தாங்கோ, எனக்கு ஒரு பங்களா வாங்கி தாங்கோ, எனக்கு பார் லைசன்ஸ் தாங்கோ, பிறகு எனக்கு வந்து சில சில பல சலுகைகள் தாங்கோ, கொழும்பு ஏழுல உயர் பாதுகாப்பு வலயத்தில் எனக்கு ஒரு மாளிகை தாங்கோ, அதுக்கான கரண்ட் பில்லை வந்து மாதம் மாதம் நீங்களே கட்டுங்கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தினவரா? இல்லை. அப்படி ஏதாவது கதைச்சவரா? இல்லை, எதுவுமே கதைக்கல. அதை விடங்கோ சாவச்சேரி மருத்துவமனையில் எனக்கு ஒரு எம்எஸ் போஸ்ட் வாங்கி தாங்கோ, என்னுடைய பதவியை வந்து திரும்ப பெற்று தாங்கோண்டாவது கதைச்சவரா? இல்லை, அதுவும் கதைக்கல. அந்த உரையாடலில் வந்து தொடக்கத்திலேருந்து முடியும் வரைக்கும் எங்களுடைய மக்களுக்கு என்ன செய்வீங்கள், எங்களுடைய மக்களுக்கு உங்களுடைய கட்சி என்ன செய்யும், இதுதான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டு வந்தவர். ஒரு கட்டத்தில் வந்து அவாக்கே டென்ஷன் ஆயிட்டுது. என்ன இது டீல் கதைக்க வந்துட்டு மக்களை பற்றியே கதைச்சு கொண்டிருக்க இந்த மனுஷன் மக்களை பற்றி திரும்ப திரும்ப கதைக்கிறார், எனவே இவருக்கு வந்து பைத்தியமா இருக்குமோ என்று சொல்லி முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டா.
ஏன் அப்படி ஒரு முடிவுக்கு அவ வந்தவான்னு சொன்னா அதவா நேரடியாகவும் கேட்டவா, நீங்கள் வந்து அந்த மல்டிபிள் டிஸார்டர்ன்ற ஒரு வருத்தம் இருக்குது, அதுக்கு சிகிச்சை எடுத்தீங்களான்னு சொல்லி அவள் நேரடியாக கேட்க ஆரம்பிச்சுட்டா. ஏன்னு சொன்னால் இவர் வந்து மக்களை பற்றியே திரும்ப திரும்ப கதைச்சு கொண்டு என்று சொல்லி. உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் வந்து யாருமே வந்து மக்கள் நலன், எங்களுடைய மக்கள், மக்களுடைய விடுதலை இந்த மாதிரி கதைச்சாலே பைத்தியக்காரர்னு தான் பார்க்குற ஒரு நிலைமை இருக்குது. ஏன்னு சொன்னால் இலங்கை அரசியலில் வந்து நீங்கள் ஈடுபடணும்னு சொன்னால் நீங்கள் லஞ்சம் வாங்கணும், ஊழல் செய்யணும், சுத்துமாத்துகள் செய்யணும், மக்களை பற்றி அக்கறையே இல்லாமல் நீங்கள் ஒரு பாட்டில் போகணும். அப்படியான தகுதிகள் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இலங்கை அரசியலில் ஈடுபட முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு நாலு வருஷம் ஒரே தான் நீங்கள் பெட்டில் படுத்து கிடக்கணும், மக்களை பற்றி திரும்பியே பார்க்கக்கூடாது. அப்பப்போ வந்து தைப்பொங்கலுக்கு தீர்வு வரும், தீபாவளிக்கு தீர்வு வரும் என்று சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி போட்டு பேசாமல் நீங்கள் பெட்லேயே படுத்திருக்கணும். இதுதான் இலங்கையில் அரசியலில் ஈடுபடுறதுக்கான உங்களுக்கான மிக முக்கியமான தகுதி. ஆனால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அவர்கிட்ட அந்த தகுதி இல்லை. அவர் வந்து நீங்கள் மக்களுக்கு என்ன செய்வீங்கள், எங்களுடைய முன்னாள் போராளிகளுக்கு என்ன செய்வீங்கள், எங்களுடைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும். யோசிச்சு பாருங்க, ஜேவிபி போன்ற ஒரு கட்சியிட்ட பேச்சுவார்த்தை நடத்தைக்குள்ள முள்ளிவாய்க்கால்ல எங்கள்கிட்ட ஒரு மூன்று லட்சம் பேரை நீங்கள் கொண்டுட்டீங்கள், எங்களுடைய சனத்தொகை வந்து இப்போ குறைஞ்சிருக்குது, நாங்கள் வந்து இரண்டாவது பெரிய மெஜாரிட்டியான சனத்தொகை இல்லை என்றதான் என்னுடைய கணிப்பு என்று சொல்லி தைரியமாக அங்கே சொல்றார். இப்படியான பேச்சுவார்த்தைகள், இப்படியான டீல் எல்லாம் இந்த சிங்கள அரசியல் கட்சிகள் ஜென்மத்தில் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டினோம். ஏன்னு சொன்னால் தமிழ் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் காலங்காலமாக டீல் வைக்கிறதுக்கு என்று சொல்லி ஒரு மரபு ஒன்று இருக்குது. அது என்ன மரபு என்று சொன்னால் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் தமிழ் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் பின்பற்ற அந்த மரபு என்னன்னு சொன்னா ஒன்றுமே இல்லை, கையை கட்டி கொண்டு ஆமாம் சாமி போடுறது. அவியல் சொல்லுவினம், இவியல் கேப்பினம், அவியல் அப்படி செய் இப்படி செய்ய வேண்டிவினம், இவையை வந்து அதை கரி அவுட் பண்ணிவினம், அதை செய்து முடிப்பினம். இதுதான் டீல். மற்றபடி இவையை தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கிறதோ தங்களுக்கு தேவையானதை கேட்கிறதோ மக்கள் சார்பாக கேட்கிறதோ கிடையாது. அப்படியே ஒரு கோரிக்கை வச்சாலும் எங்களுக்கு பார் லைசன்ஸ் ஆங்கோ, என்னுடைய மகனுக்கு வந்து கொலை கேஸ் இருக்குது அதை வந்து இல்லாமல் செய்து விடுங்கோ, என்னுடைய மகனுக்கு வந்து ட்ரக்ஸ் கேஸ் இருக்குது அதை இல்லாமல் செய்யுங்கோ, அப்புறம் இந்த மாதிரியான சில அடிப்படையான விஷயங்கள் தங்களோட குடும்பத்துக்கும் தனக்கும் தேவையான சில விஷயங்களை கேட்டு வாங்கி பெற்றுக்கொண்டு மக்களின் உரிமையை பற்றி மூச்சும் விடாமல் இருக்கிறது தான் தமிழ் அரசியல்வாதிகள் காலங்காலமாக போட்டுக்கொண்டு வர ஒரு டீல். ஆனால் அப்படியான ஒரு டீல் சம்பிரதாயம் இருக்கும்போது, அப்படியான ஒரு டீல் மரபு இருக்கும்போது மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் திடீரென்று வந்து எங்களுடைய மக்களுக்காக நீங்கள் அது செய்யணும், எங்களுடைய மக்கள் வந்து மூன்று லட்சம் பேர் முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்டனர், எங்களுடைய மக்களுக்காக என்ன செய்வீங்கன்னு சொன்னால் அவங்க டென்ஷன் ஆவாங்களா இல்லையா, கோவப்படுவாங்களா இல்லையா? அதனால தான் கோவப்பட்டு நீ நல்லா இருக்கிறியா, உனக்கு மூல சுகம் இல்லாமல் இருக்குதா, அல்லது உனக்கு டிஸார்டர் இருக்குதா, நீ எனக்கு சிகிச்சை எடுத்தியான்னு கேட்க ஆரம்பிச்சது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் இதுக்கு முதலும் நிறைய தமிழ் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் வந்து இந்த மாதிரி டீலுக்கு போயிருப்பினோம். டீலுக்கு போகாமலா பார் லைசன்ஸை வாங்கி பொக்கெட்டுக்கு வைப்பினோம். சும்மா ஒருத்தனுக்கு பார் லைசன்ஸ் கொடுப்பினோமா? இப்போ இலங்கையிலேருந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க, உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு வெளியே கூப்பிட்டு பார் லைசன்ஸ் தருவினமா? தரமாட்டினோம். அப்போ ஏதோ ஒரு டீலுக்கு போனோடைய தான் பார் லைசன்ஸ் கொடுத்துருக்கிறோம். அதை வாங்கி கமுக்கமாக வச்சுக்கொண்டு இப்போ பேசாமல் இருக்கிறோம், என்ன செய்யறது எது செய்யறதுன்னு தெரியாமல். எனவே அப்படியான அரசியல் தலைவர்கள் எப்படி டீல் வச்சிருப்பினோம், அந்த டீலில் வந்து என்ன கதைச்சிருப்பினோம் எங்களுக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால் அவர்கள் கதைக்கும் போது ரெக்கார்ட் பண்ணி அதை யாருமே வெளியில விடையில.
என்ன கதைச்சினம் ஏது கதைச்சினம்னு சொல்லி எங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் எத்தனையோ டீல்கள் வைக்கப்பட்டது. ஒரு டீல்ன்ற சரியான விவரங்கள் எங்களுக்கு தெரியாது. வெளியில வந்து இந்த அரசியல்வாதிகள் நாங்கள் இப்படி கதைச்சினாங்க, இப்படியான கோரிக்கை வச்சினாங்க, எங்களுடைய மக்களுடைய உரிமைகளுக்காக நாங்கள் குரல் கொடுத்தனாங்கன்னு சொல்றதை கேட்டுட்டு தான் நாங்கள் பேசாமல் இருக்கிறோமே தவிர எங்களுக்கு இப்படியான ஒலிப்பதிவோ குரல் பதிவோ இது வரைக்கும் வெளியில வந்ததே கிடையாது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை பற்றின ஒலிப்பதிவு வந்துட்டுது, அவருடைய உண்மையான முகம் தெரிஞ்சிட்டுது என்று சொல்லி சில பேர் கொந்தளிச்சு கொண்டு வைக்கணும். இதுல என்ன விஷயம் என்று சொன்னா, அந்த குரல் பதிவை வந்து ஒலிப்பதிவு செய்து அதை வெளியில விட்டதே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் தான். இதுக்கு முதலும் பாத்தீங்கன்னு சொன்னா மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஆல்கஹால் குடிச்சிட்டார், அவர் ஒரு பார்ல இருந்து ஆல்கஹால் குடிச்சிட்டார்னு சொல்லி கொஞ்ச நாளா ஒரே பரபரப்பு. என்னடான்னு பார்த்தா அந்த படத்தை அவர் தான் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தவர். மற்றபடி அதை யாரும் கண்டுபிடிக்கவும் இல்லை. ஒரு புலனாய்வு பத்திரிகையோ இல்லை பெரிய புலனாய்வு செய்தியாளரோ அதை போய் கண்டுபிடிச்சு அதை ஆய்வு செய்தெல்லாம் வெளியில விடையில. எல்லாமே வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் தான் வெளியில விட்டது. அதை வச்சு கொண்டு தான் வெளியில வந்துட்டது வெளியில வந்துட்டது அம்பலப்பட்டு போனார் என்று சொன்னது. அதே மாதிரி அவர் தன்னுடைய முதல் மனைவியோடு நடந்த சம்பவங்கள், அதுக்கு பிறகு நடந்த அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த ஒரு சில சம்பவங்களை வந்து அவரே தன்னுடைய வாயால் வெளியில சொன்னதை கேட்டுக்கொண்டு தான் இப்படி செய்துட்டார், அப்படி செய்துட்டார், இப்படி செய்துட்டார் என்று சொல்லி அதையும் எந்த ஒரு புலனாய்வு பத்திரிகையோ புலனாய்வு பத்திரிகையாளர்களோ வந்து கண்டுபிடிக்கல. எனவே வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை பற்றி வர்ற எல்லா கதைகளும் எல்லா சம்பவங்களும் எல்லா விமர்சனங்களும் வந்து முழுக்க முழுக்க அவருடைய வாயால அவர் வெளியிட்ட தகவல்கள் தான். அதைத்தான் தூக்கி வச்சுக்கொண்டு எல்லாரும் வந்து சொல்லிக் கொண்டிருக்கணும். இதுவே ஏனைய அரசியல்வாதிகளாக இருந்தால் இப்படியான தங்களை பற்றின தகவல்களை வெளியில விடுவினமா? இல்லை. தாங்கள் வந்து பார்ல இருந்து தண்ணி அடிக்கிறத வந்து வெளியில விடுவினமா? கிடையாது. அந்த படத்தை ஃபேஸ்புக்கில் போடுவினமா? கிடையாது. தாங்கள் வந்து அரசியல் கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துறது, டீல் வைக்கிறத ரெக்கார்ட் பண்ணி வெளியில விடுவினமா? கிடையாது. தங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை வந்து பேட்டிகளில் சொல்றதுக்கு அனுமதி பெறுமா? கிடையவே கிடையாது. எனவே வந்து எல்லா அரசியல்வாதிகளும் வந்து வாய் மூடிக்கொண்டு கமுக்கமா இருக்கணும். இலங்கையின் அரசியல் மரபுப்படி கமுக்கமா இருக்கிறதான் சரியான அரசியல்வாதிக்குரிய இலக்கணமோ என்னவோ தெரியல. ஏன்னு சொன்னா காலங்காலமா எல்லாருமே வந்து ஒரு கமுக்கமா அமுக்கி கொண்டு பேசாம இருக்கிறோம். வாயை திறந்து கதைச்சா கணக்க உண்மைகள் வந்துடும். அவையில் அறியாம நிறைய விஷயங்களை உளறி தள்ளி விட்டுருவினோம். அல்லது ஃபேஸ்புக்லேயோ மற்ற மற்ற சமூக வலைத்தளங்களையோ வந்து அடிக்கடி வந்து செயல்பாட்டில் இறங்கினாலோ அல்லது நிறைய படங்களை வெளியிட்டாலோ அவர்களை அறியாமலே சில உண்மைகள் வெளியில வந்துடும் என்று சொல்லி என்ன காரணத்துக்காகவோ தெரியல பேசாம அமுக்கமா இருக்கணும். ஆனா மருத்துவர் அர்ச்சுனா வந்து நான் ஒரு ஓப்பன் புக், நான் ஒரு திறந்த புத்தகம் என்று சொல்லி எல்லாத்தையும் வந்து வெளிப்படையா சொல்றதால அவரை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து வெளியில வருது. அதுலேருந்து ஒன்று ரெண்டு விஷயங்களை பொறுக்கி எடுத்து வச்சு போட்டு மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் அப்படி செய்துட்டார், இப்படி செய்துட்டார், அவருடைய உண்மையான முகம் வெளியில வந்துட்டுது, அவர் அம்பலப்பட்டு போனார், அவருடைய முகத்தில கிழிஞ்சு போச்சு என்று சொல்லி அவரை பிடிக்காத ஆட்கள் வந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கணும். எனவே இந்த மாதிரியான பிரச்சாரங்கள்ல வந்து எந்த விதமான அர்த்தமும் இல்லை. அதையும் சிரித்த முகத்தோடு தான் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் கடந்து போறார், அடுத்த கட்டத்துக்கு போறார். சரி, இது ஒரு பக்கம் கிடக்கட்டும். இப்போ அந்த டீல் விஷயத்துக்கு வருவோம். அந்த டீல் விஷயத்துல வந்து நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கட்டத்துல சொல்றா, வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய வாக்கு எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு அறுபத்தஞ்சு சதவீதமான வாக்கு எங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் வந்து எங்களுடைய கட்சிக்கு ஆதரிக்கிறதாக இருந்தால் டீல் எல்லாம் வேண்டாம், நீங்கள் இதயபூர்வமாக இதய சுத்தியாக வந்து ஆதரிங்கோன்னு சொல்லி. அதில் மீனிங் என்னன்னு சொன்னால், நாங்கள் உங்களுக்கு எந்த விதமான சலுகையும் தர மாட்டோம், வடக்கு கிழக்கு இணைக்க மாட்டோம், தமிழ் மக்களுக்கு அந்த தீர்வு இந்த தீர்வு அந்த கதையே விடுங்க, நீங்களா வெளியே வந்து எங்களுடைய கட்சியில சேர்ந்து எங்களுடைய கட்சிக்காக பாடுபடுங்கோ. எப்போ வந்து மிளகா வந்து நல்ல சீப்பான ரேட்டில் கிடைக்குதோ அன்றைக்கு கொஞ்சம் மிளகாயை வேண்டி நாங்கள் உங்களுடைய தலையில வந்து அரைச்சி விடுவோம். இதுதான் அவ சொல்ல வந்த விஷயம். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் மருத்துவர் அர்ச்சுனாவை விட வயசு குறைஞ்ச பெண் தான் அவ. அவ தம்பி தம்பி என்று காய்ச்சாலுமே உண்மையிலேயே அவாக்கு வந்து வயசு குறைவு. அதோட அரசியலில் வந்து அவ வந்து புதாள், பெரிய அனுபவம் உள்ள ஆளெல்லாம் கிடையாது. எனவே சிங்கள அரசியல்ல வந்து புதிதாக வந்திருக்கிற ஒரு ஆளே தமிழ் மக்கள தலையில மிளகாய் அரைக்கிற விதமாக இவ்வளவு நாசூக்காக கதைக்க முடியும் என்று சொன்னா, ஒரு பழந்தண்டு கொட்டை போட்டுன்னு சொல்லக்கூடிய பழைய சிங்கள அரசியல்வாதிகள், நீண்டகால அனுபவம் உள்ள சிங்களவாதிகள் டீலுக்கு போனா எப்படியெல்லாம் கதைப்பினம், எப்படியெல்லாம் ஏமாத்துவினம், எப்படியெல்லாம் தலையில மிளகாய் அரைப்பினம்ன்றதை நீங்களே கற்பனை செய்து கொள்ளுங்க. இதுதான் நடந்தது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கட்டத்துல வந்து அந்த இந்திமாண்ட பெண் வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய தனிப்பட்ட கேள்விகளை கேட்கிறார். உங்களுடைய முதல் மனைவி, இரண்டாவது மனைவி, வாழ்க்கை எப்படி போகுது, அதை என்ன இதை நண்டு. ஒரு அரசியல் கட்சி, இவர் ஒரு பேச்சுவார்த்தை நடத்த போறார் மக்கள் சார்பாக, அவ ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதியாக இருக்கிறார். அப்படி கதைக்கும் போது எதுக்கு தனிப்பட்ட விஷயங்கள் கதைக்கணும்? அவசியமே இல்லை. அப்படி வந்து தனிப்பட்ட கேள்விகள் கேட்கணும்னு சொல்லி எந்த விதமான அவசியமும் இல்லை. அப்படி கேட்கறது வந்து மிகவும் அநாகரிகம், அநாகரிகத்தினுடைய உச்சக்கட்டம். ஏற்கனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை பேட்டி எடுத்த ஒரு சில யூடியூப்காரர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் வந்து அதிலேயும் வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம், அவருடைய முதல் மனைவி அது இது என்று சொல்லி அந்தந்த கேள்விகளை கேட்டது அதெல்லாமே வந்து தேவையில்லாது. ஒரு ஆளை நீங்கள் பேட்டி எடுக்கும்போது அவருடைய சிந்தனை என்ன, அவர் மக்களுக்காக என்ன செய்வார், அவருடைய அரசியல் கொள்கை என்னவா இருக்குது, அவருடைய விஷன் என்னவா இருக்குது, அவருடைய மிஷன் என்னவா இருக்குது, இதுகளை தான் பார்க்கணுமே தவிர அவருடைய மனைவி என்ன, மனைவிக்கும் அவருக்குமான பிரச்சனை என்னன்றது எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு எங்கிருந்தாலும் அந்த பொறுமை இருந்ததோ தெரியல, அதையும் சிரிச்ச முகத்தோட பொறுமையா பக்குவமாக அதுக்கும் பதில் சொன்னவர். ஏன் அந்த தனிப்பட்ட தாக்குதலுக்கு அவ போறான்னு சொன்னா அவாட்ட வந்து பதில் இல்லை. ஜேவிபி கட்சி வந்து வடக்கு கிழக்கு மக்களுக்கு வந்து என்ன செய்யும், தமிழ் மக்களுக்கு என்ன செய்யும்ன்றதை பற்றின எந்த விதமான தெளிவான ஒரு சிந்தனையும் அந்த பெண்ணுக்கு இல்லாதபடியத்தான் உடனே வந்து உனக்கு மனநிலம் ஓகேயா, உனக்கு மூளை ஓகேயா, உன்னுடைய குடும்பம் ஓகேயான்னு சொல்லி தனிப்பட்ட விஷயத்துக்கு போனவா. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா மருத்துவர் அர்ச்சனா அவர்கள் போன் பண்ணி எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் நான் சொன்னா தமிழ் மக்கள் வாக்களிப்பினம், எனவே வந்து நாங்கள் ஜேவிபி கட்சியோட சேரவான்னு கேட்டிருந்தா அவக்கு பயங்கர குஷியா இருந்திருக்கும். அவ வந்து பர்சனல் விஷயங்கள் எதுவுமே கேட்டிருக்கவும் மாட்டா, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அந்த டீல் அப்படியே முடிஞ்சிருக்கும். ஏதாவது அஞ்சு பத்து சலுகைகளை கொடுத்து அப்படியே முடிஞ்சிருக்கும். ஆனா மருத்துவர் அர்ச்சனா அவர்கள் மற்ற அரசியல்வாதி மாதிரியா இல்ல, பார் லைசன்ஸுக்கு ஆசைப்பட்டவரா கிடையாது, அல்லது வந்து கொழும்புல வந்து சொகுசு பங்களா கேட்டவரா கிடையாது. அவர் வந்து திரும்ப திரும்ப தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் மக்களுடைய நலன் மக்களுடைய நலன் தான் கேட்டவர். அதனால தான் அந்த பேச்சுவார்த்தை வந்து முறிஞ்சு போனது. அதனால தான் வந்து அவ டென்ஷன் ஆகி பர்சனல் விஷயங்களை கேட்க ஆரம்பிச்சது. எனவே இந்த லட்சணத்துல இருக்குது சிங்கள அரசியல் கட்சிகளுடைய நிலைமைகள். இதே மாதிரி தான் ஒவ்வொரு கட்சியும் வந்து எப்போ ஏமாத்தலாம் எப்போ பேக்காட்டலாம்னு தான் இருப்பிடம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சில தமிழ் அரசியல் கட்சிகள் இருக்கிறது தான், இங்கே ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள் அவையில் வந்து ஒவ்வொரு கட்சிக்கு பின்னால் இப்போ தொங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவையில் என்ன டீலன்னு கேட்டால் சொல்லுவீனம்மா, அவையில் ஒரு தொலைக்காட்சியில் இருத்தி வச்சு நீங்கள் வந்து ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க சொல்றீங்களே, ரணில் விக்ரமசிங்கவோட உங்களுக்கு என்ன டீல்னு கேட்டால் சொல்லுவினமா? சொல்ல மாட்டினோம். சஜித் பிரேமதாசாவோட உங்களுக்கு என்ன டீல்னு கேட்டால் சொல்லுவினமா? சொல்ல மாட்டினோம். எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு ஓப்பன் புக்காக இருக்கிறபடியே தான் அவரை போட்டு இந்த அடி அடிபடுது. எனவே வந்து இதில் எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. தமிழ் மக்களின் உரிமைகள் சம்பந்தமாக கதைச்ச போது அவ திருப்பி கேட்கிறா, நீ வந்து ஏன் மக்கள் மக்கள் என்று கதைக்கிற, மனச்சாட்சி படி கதை என்று சொல்லி. அதாவது மனச்சாட்சி வேற மக்கள் வேறு என்று சொல்லி ரெண்டா பிரிக்கிறா. இது என்ன விதமான ஒரு பிரிவு என்று சொல்லி எனக்கு என்ன விளங்கவே இல்லை. மனச்சாட்சி வேறையாம், மக்கள் வேறையாம், இப்படித்தான் பிரித்து இந்த சிங்கள அரசியல் கட்சிகள் எல்லாம் வந்து காலங்காலமாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம் போல நடக்கு. அதனால தான் இலங்கை என்ற ஒரு நாடு வந்து இன்னுமே உருப்படாமல் கடனிலேயும் வட்டியிலே மூழ்கி சிங்கப்பூர் என்ற நாட்டை விட நூறு மடங்கு கீழே இருக்குது. சிங்கப்பூரோட மேலே இருக்க வேண்டிய ஒரு நாடு வந்து இன்றைக்கு அதல பாதாளத்தில் இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் தான். மக்களையும் மனச்சாட்சியையும் ரெண்டா பிரிக்கலாம் என்று சொல்லி இந்த மாதிரி ஒரு புதுவிதமான கோணத்தில் சிந்திக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்கிறபடியாத்தான் இலங்கை என்ற நாடு வந்து இப்படி நாசமறுத்து போய் கிடக்குது. எனவே நாங்கள் அதை ஒரு ஓரமாக வைப்போம். மருத்துவர் அர்ச்சனா அவர்கள் வந்து இன்னும் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தணும், அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. எனவே வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை யார் தூக்கி பிடிக்கணும்னு சொன்னால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை பிடிக்காத தரப்பினர் வந்து தூக்கி பிடிப்பினம். அது மிகவும் சர்வசாதாரணம். எதிரிகள் வர வரத்தான், எதிர்கருத்துக்கள் வர வரத்தான் நாங்கள் வளர்ந்து கொண்டு போறோம் என்று சொல்லி அர்த்தம். இந்த விஷயம் சம்பந்தமாக இன்னும் ஏதாவது கேள்விகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தாராளமாக கீழே கமெண்ட்ஸில் கேட்கலாம். நாங்கள் எல்லாத்தையும் வந்து வெளிப்படையாகவே உரையாடலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.